ஹலோ ஹலோ திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் தேவக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம், நம்பி தட்டலாம். முதலில் பக்தி பாடலை பாடுவதற்காக எங்களுடைய பட்டிமன்ற குழுவினுடைய இசை வித்தகர் அருமை தம்பி பேராசிரியர் அப்பு அவர்கள் ஒரு பக்தி பாடல், அதனைத் தொடர்ந்து பட்டிமன்றம் இனிதே நடைபெறும். மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? சுருக்கமா சொல்ல போனோம்னா ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, அவ்வளவுதான் தலைப்பு. வேற ஒன்றும் பெரிய வித்தியாசமான ஒரு தலைப்பெல்லாம் கிடையாது. இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுங்க. ஆம்பளை ஆள் அங்கிட்டு போ, பொம்பளை ஆள் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு வாத்து போத்தாண்டா கல்யாணம் பண்ணேன், அந்த புள்ளை நம்மளை தான் பாக்குதா இல்ல அந்த பிள்ளை வேற எவனும் பாக்குறானான்னு. நாங்க ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை அகான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா உட்காந்துருக்கீங்க. அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு அம்மா ஒரு ஐயா ஒரு பிள்ளைய தூக்கிட்டு வந்தாரு. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. பொம்பளை பிள்ளைன்னா உன் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துரு, ஆம்பளை பிள்ளைன்னா நீ வச்சுக்க. அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டுல உள்ள பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு இடுமுடியெல்லாம் சவரி முடியெல்லாம் வச்சு மீசையெல்லாம் சேவிங் பண்ணி முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே போய் லேடிஸ் கிட்ட உட்காந்துக்கிட்டான். இது ஜோக்கு சொன்னோடனே அந்த பிள்ளைய சிரிக்க இவன் சிரிச்சுட்டான். அந்த நேரம் காப்பி விற்கிறவன் கேனோட வந்திருக்கான். நாலு பொம்பளையாலும் ஒன்னா சேர்ந்து காப்பி வாங்கி குடிச்சிட்டு நூறு ரூபா காசு கொடுத்துருக்குது. அவன் சொல்லியிருக்கான் நாற்பது ரூபா தான் சில்லறை இல்லை அப்படின்னு இருக்கான். இந்த நைட்டி போட்டு போனவன் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தர்றேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசர் கூட கையை விட்டுக்கான் பிடிச்சி விட்டான். ஒரு ஆம்பளை இப்படி வேஷம் போடுறான் அன்னைக்கு நாட்டுல. ஆனா ஒரு குடும்ப சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்ன அழகா சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். அது மட்டும்தான் நீங்க செய்ய வேண்டிய வேலை. ஏன் நாங்க கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆச்சு. பஸ் எல்லாரும் கரண்ட் போச்சுன்னா திருப்பி வந்துடும். இப்ப அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னா அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னா இபி ஆபீஸ்க்கு போன் பண்ணி கேட்பானா, சார் எங்க ஏரியாவில் கரண்ட் இல்லை என்ன காரணம் அப்படின்னு. ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னா அவனே பீஸ் கேரியில புடுங்கி பார்ப்பானா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இதே தமிழ்நாட்டில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இபி ஆபீஸுக்கும் போன் பண்ண மாட்டான், பீஸ் கேரியிலையும் புடுங்கி பார்க்க மாட்டான். பக்கத்து விட்டு எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கும் போச்சு, பேசாம படுத்து தூங்கு. அப்படி பழக்க வழக்கத்தெல்லாம் நம்ம வளர்ந்துட்டோம். ஏன்னா இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் ஒரு காலத்துல திருவிழாக்கள்ல நாடகங்கள் நிறைய நடக்கும். ரெண்டே நாடகம் தான் நடக்கும் ஒரு காலத்துல. ஒண்ணு வள்ளி திருமணம், இல்லாட்டினா அரிச்சந்திர மயனகண்டம்.
நல்லா விளைஞ்சா வள்ளி திருமணம், விளையாட்டுனா அர்ச்சந்திர மயானகண்டம். ஏன் நல்லா விளையாட்டுனா அர்ச்சந்திர மயானகண்டம்? அவசர ஆத்திற்கு பொண்டாட்டி அடகு வச்சுக்கலாம். நல்லா விளைஞ்சா ஏன் மல்லி வள்ளி திருமணம்? ரெண்டு பொண்டாட்டி கிடைக்கும். இப்படி ஒரு கணக்கு வழக்கு இருந்துச்சு. எங்க ஊர்ல போன மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழா, இதே மாதிரி தான் எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க. நாடகத்துல எங்க ஊர்ல பெரிய மரமா பார்த்து எல்லாம் பாருங்க, மைக் செட் அதுல தான் குளாரடியா கட்டி விடுவாங்க. கட்டி விட்டு பாட்டு போட்டாங்க. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இசைக்கின்றது, பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. மைக் செட்ல பாட்டு போட்டாங்க, நம்ம ஆள் கேட்டான். அன்னைக்கு நைட்டு எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டு தான், ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுது. வள்ளி எப்படி பாடி இருக்கும்? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றதே, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாததே. ஆலயம் சோ ஆலயம் சோ ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. மூணாவது நாள் கரகாட்டம் வச்சுட்டாங்க. கரகாட்டத்துல இதே பாட்டு தான், ஆனா வேற மாதிரி பாடுறாங்க. கரகாட்டத்துல எப்படி பாடிருப்பாங்க? ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசைக்கின்றது, மச்சான் இரு கண்ணிலும் உன் ஞாபகம் ஏ அச்சக் ஏ அச்சக் ஏ அச்சக் அச்சக். ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்ப காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம எல்லாம் கிடாயை அறுத்துருவோம். கிடாயை அறுத்தாலே இந்த ஆம்பளைய ஊறான் நல்லா சாப்பிடணும்.